கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் சுகமுடன் ஆரோக்கியமுடன் இருக்க வேண்டும் என்பதுதான் தெய்வ சித்தம். இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து இன்னொரு காரியத்தை சொல்றார் பாருங்களேன். எப்படின்னு கேட்டால், லூக்கா நற்செய்தியில 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இந்த 19ஆம் அதிகாரத்தில் சகேயு என்கிற ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். இந்த சகேயுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ரொம்ப மன வருத்தத்தோட இயேசு எப்படிப்பட்டவரோன்னு பார்க்க வந்தான். நிம்மதி இழந்து போச்சு, சந்தோஷம் இழந்து போச்சு, வாழ்க்கை வெறுத்து போச்சு. இந்த நிலையில இயேசு அவனை சந்திக்கிறாரு. சகேயுவே இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டில் தங்குவேன்றாரு. இயேசுவோடு கூட பேசிக்கொண்டு போகிற அந்த சகேயு போகும்போதே சொல்றான், ஆண்டவரே, நான் என் ஆசையில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரிடத்திலாவது அநியாயமாக வாங்கியிருந்தா நாளத்தனையா திருப்பி கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே இயேசு அந்த இழந்து போன அந்த ரட்சிப்பை இந்த சகேயுக்குள்ள எப்படி கொண்டு வராரு பாருங்க. ரட்சிப்பை இழந்து போச்சுல மனுஷன். அப்ப ரட்சிப்பை தடுத்தது எது? ஐஸ்வர்யம். அதனால்தான் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கின்றார். பணம் பணம்னு ஓடுறவங்க நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையுமே தவிர ஐஸ்வர்யவான் தேவன் ராஜ்யக்குள்ளே என்ன செய்வதில்லை, பிரவேசிப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் அப்படின்னாலே இழந்து போனதை தேட ரட்சிக்க இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். தேவனை விட்டு விலகி வாழ்கிற ஜனங்களை மறுபடியுமாய் தேடி தேடி, அந்த அவர் சொன்னார்ல லூக்கா 15ஆம் அதிகாரத்தில், 99 ஆடுகளை விட்டு ஒரு ஆட்டை தேடி அலைந்த இயேசு ஒரு ஆட்டுக்காக தேடி அலைஞ்சார். அதை தேடி கண்டுபிடிச்ச உடனே அவருக்கு பெரிய சந்தோஷம், ஆட்டுக்கும் பெரிய சந்தோஷம். ஆடு என்ன சொல்லியிருக்கும் தெரியுமா? மேய்ப்பனை பார்த்து, ஐயா இந்த ஆடுகளுக்கெல்லாம் நீர் மேய்ப்பன், ஆனால் எனக்கு நீர் நல்ல மேய்ப்பன். இந்த நல்ல மேய்ப்பனுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனிச்சு பார்க்கணும். எத்தனையோ கூட்டத்தில் திரளான ஜனங்கள் வருவாங்க, வர்றாங்க. அவர் சகேயுவை பார்த்து இறங்குவான்றார். சகேயுடைய பிரச்சனையை பார்த்து அறிந்து கூப்பிடுகிறார். அவன் அப்படி சொன்ன உடனே இவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வரணுமா? இயேசுவை கூப்பிடுங்க, இல்லை இயேசுவை தேடுங்க.
கூப்பிடுங்க, தேடுங்க, அவரை பார்க்க வகை பாருங்க, வகையை தேடுங்க. எங்க பார்க்கலாம், எப்ப பார்க்கலாம், எப்ப பார்க்கலாம். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசுல இயேசுவே இயேசுவே எப்போ அவரோட பேசலாம், பழகலாம், உறவாடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்துச்சு. ஆனா இந்த வீட்டுக்குள்ள போகும்போது சொன்னாரு, இவனும் ஆபிரகாமின் குமாரனா இருக்கிறானே. பிரியமான தேவச்சனமே, நம்மை அவருடைய சந்நிதியில சன்னிதானத்தோடு நிறுத்துவதற்காகத்தான் தேவன் குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அவர் வந்த நோக்கம் என்ன? இழந்து போனதை தேட வந்தேன், ரட்சிக்க வந்தேன். ஆதாமில் இருந்த உறவு நீக்கப்பட்டு தேவ சமூகத்தை விட்டு விலகின அந்த உறவுகளை மறுபடியும் தேடி கண்டுபிடித்து தேவ சன்னிதானத்தில் கொண்டு நிறுத்துவதற்காகத்தான் அந்த உலகத்துக்கு வந்தார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி. இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்றை இழந்து தவிக்கலாம். இழந்த உறவை மறுபடியும் உடைய பிள்ளைகளுக்கு மீட்டு தந்து அவளை ரட்சித்து ஆபிரகாமுடைய சந்தையின் குமாரன் என்று சொல்லப்படுவதற்கான காரியத்தை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.